தோட்டத்துல யாருமே இல்லங்கிறோம் வாக்கியல்ல இவ்ளோ தண்ணி போகுது பம்பு செட்ல யாரா இருக்கா தெரியலீங்கய்யா போடே மடக்கணும் போட சீக்கிரமா போய் மடைய போ தண்ணி நிறுத்துறா போட யாரு பிள்ளை நான் இங்க இருக்கேன்

பாவம் அக்கா கஷ்டப்படுது நினைக்கும்ல அதுக்கு தான் துவைக்க போட்டு துணில இருந்து வாங்கிட்டு போலான்னு வந்தேன் தங்கச்சிய படிக்க வைக்கிறேன் படிக்க வைக்கிறேன்னு நினைச்சது சாதிச்சு போட்டியா இந்த பாரு உன் தங்கச்சி வர்ற இன்னைக்கு எவ்வளவு பட்டு புடவை போட்டு வச்சிருப்பா நான் எடுத்து கொடுக்குறேன் இன்னைக்கு மட்டும் ஜோ ஜோ ஜோனு கட்டிட்டு போய் உன் தங்கச்சி முன்னாள் இல்லாம ஐயோ அதெல்லாம் வேணாம் எனக்கு என்ன சளி போதும்

நீ கெடுக்கிறது பத்தாதுன்னு ஊரு பிள்ளைகளை கெடுக்கிறதுக்கு இவ வேறையா இவ ஒண்ணு என்ன மாதிரி இல்ல இங்க ஆத்த மாதிரி காதுக்கு கூட கேக்காம மனசுக்குள்ளாரே பேசிக்குவா அது ஏற்கனவே சொல்லிருக்கேன்ல இவளுக்கு தான் வேலை வாங்கி கொடுக்கணும்னு ஏம்புள்ள போய் சொல்ற எப்ப நீ சொன்ன தவசி இவ பேச்ச நம்பாதீங்கடா இவ தொல்ல தாங்க முடியாம போயிட்டா அந்த வாத்தியால போய் சேர்ந்துட்டாரு இவங்க சாவகாசம் நம்மளுக்கு ஆபாது ஏற்கனவே ரெண்டு மூணு பேருக்கு வேலைக்கு சொல்லியாச்சு பஞ்சாயத்து போட ஆபீஸ்க்கு அங்க பாக்கலாம் எங்க வந்து வாக்குறது

இந்த மாதிரி சும்மா என்ன தொந்தரவு பண்ணாத ஏற்கனவே இருளாய் மாயே எனக்கு தான் அந்த வேலையை கவுண்டர் குடுக்க சொன்னாலும் சொல்லி தொந்தரவு பண்றா நீ வேற தொந்தரவு பண்ற இருக்கு ஒரு வேலை ஆருக்கு போட்டு கொடுக்கணும் வேற ஊருக்கே பெரிய மஞ்சள் கவுண்டர் அவர் வீட்ல கொத்த நேர வேலைக்கு இருந்து நீ எட்டி எட்டு அறுபத்தி நாலு சரியா செல் போட்டு கவுண்டர் கை காமிச்சுட்டா நீ பிரெசிடென்ட் இல்ல பிரெசிடென்ட் ஏதோ ஒரு ஜெண்டு யோ கவுண்டர் என் தங்கச்சிக்கு வீட்லயே வேலை வாங்கி கொடுத்து போட்டாரு ஏதோ பெருந்தன்மைக்கா உங்ககிட்ட ஒரு வார்த்தை செல் போட்டு போசனாரு அக்கா சும்மா ரெடி சோள கஞ்சி குடிச்சா பசங்களுக்கு பாடம் நல்லா சொல்லி கொடுக்க முடியாதுன்னு சொல்லி போட்டு அவங்க ஆத்தா கிட்ட சொல்லி தினம் தினம் அரிசி சோறுக்கே ஏற்பாடு பண்ணிட்டாரு

எப்படி தம்பி இருக்கிற சௌக்கியமா நீங்க ஏற்கனவே எனக்காக சொன்ன அந்த வாத்தியார் வேலை அத விடுதம்பி இப்ப தான் எல்லாத்தையும் சொல்லிட்டு வந்தான் நீ நம்ம வீட்டு மாதிரி நம்ம காடு தோட்டம் தோப்பு தரவு எல்லாம் இருக்கு அத வந்து பாத்துக்க உனக்கு என்ன தேவையோ அத நான் தம்பி என்னங்க அப்படி யோசனை பண்றீங்க படிக்க வச்சவனை விட்டுட்டு யாரோ ஒரு பொண்ணுக்கு வேலை போட்டு கொடுத்து இருக்கானே நந்து போய் வந்திருக்கற அந்த தம்பிக்கு ஆர்தல ஒரு வார்த்தை சொல்லுங்கனா ஒண்ணுமில்ல சுந்தரி ஊரான் தோட்டத்து வேலை நம்ம தோட்டத்துக்கு காவல் காக்க வந்திருக்கேனு பாக்குறேன் ஐயா காவலுக்கு மட்டும் இல்லீங்க கடைசி வரையில உங்க கூட ஒரு நான் தயாரா இருக்கேன் அப்புறம் நம்ம சான் அவ நம்ம பையன் மாதிரி உடனே ஒரு வேலைய பாடு கொடுத்து படுவோம் வெற்றிகாரன் நீயவசர படுற இவன் படிச்சவன் இவனுக்கு வாத்தியார் வேலை கொடுக்காம குமாஸ்தா வேலை கொடுத்து கேவலப்படுத்தி போட்டா அந்த சின்ன கவுண்ட் தம்பி உனக்கு என்ன வேலை கொடுக்கணும்னு எனக்கு நல்லா தெரியும் ஆனா அத நீ ஒத்துக்கு வேணும் ஐயா நீங்க எந்த வேலை கொடுத்தாலும் நான் செய்யறேன் தம்பிதான் என்ன வேலை கொடுத்தாலும் செய்யறேன்னு சொல்லுது இல்ல உங்க மனசுல உள்ளதை வெளிப்படியா சொல்லிட வேண்டியது தானே தம்பி நான் உனக்கு வேலை தர போறது இல்ல நீ வேலை செய்ய போறது சின்ன கவுண்டம் கிட்டதான் என்னங்க சொல்றீங்க சுந்தரி நான் எதுக்கு சொல்றேன்னு உனக்குமா புரியல தம்பி நீ வேலைய தவசிக்க செய் বিশ্বাসের எங்கட்ட काट சரிங்கயா சுந்தரி வாங்கடா சம்மதம் சொன்னதுக்கே சம்மளம் கொடுத்துட்டாரேன்னு பாக்கறியா அதுதான் சக்கரே கவுண்டர் என்னங்க நீ போய்ட்டு வாப்பா வரையா தம்பி

பாம்பு கடிச்சு போச்சியா காலத்து போடுச்சியா அத்தா எப்படி அத்தா இருக்கு பண்ணாத ஐயா எனக்கு ஒன்னாக என்னையே கா பாத்தி போட்டா யாருன்னு பாக்குறியா எல்லாம் அந்த சிறுக்கு தெவானதா ஐயா தெய்வான

பாசத்துக்கு கட்டுப்படுவோமே தவிர பணத்துக்கு கட்டுப்பட்டு பழக்கமே இல்லையா

தவான உன் தங்கச்சி மேல கை வச்சு போட்டியா சாரின் சொல்லு உன் கை வச்சிட கத்துதான் பூச்சி அந்த இந்த கால சின்ன கவுண்டன் தோட்டத்துல தானே மேஞ்சது மச்சா கணக்கு காலாவதியாய் மூணு மாசம் ஆச்சு மச்சா பிள்ள மூணு வருஷத்துக்கு முன்னாடி உன் தங்கச்சிய படிக்கணும்னு சொல்லி ஐயாயிரம் ரூபாய் கடன் வாங்கினேன் இப்ப வட்டியோட சேர்த்து பதினஞ்சாயிரம் ரூபாய் ஆச்சு எப்ப நீ கட்ட போற இப்படி திடீர்னு கேட்டா அவ்வளவு பணத்துக்கு நான் எங்க போவேன் நான் ஒண்ணு திடீர்னு கேட்கல நீ கட்ட வேண்டிய கடன் காலாவதியாய் மூணு மாசம் ஆச்சுன்னு கணக்கு சொல்லுது வாங்கும் போது இருக்கிற கொடுக்கும் போது கூட இருக்கணும் பூச்சி நீ காலாவதியான கணக்கு எப்படி வசூல் பண்ணுவியோ அதே மாதிரி இந்த கணக்கையும் இவ கிட்ட இருந்து வசூல் பண்ணிக்க என் மச்சா என்ன சொல்லி போட்டு போறான்னு புரியல வாங்குன கடனை எங்கிட்ட கொடுத்து கழிக்கிறியா இல்ல என்கூட கூட கழிக்கிறியா அப்படின்னு கேட்டு போ சொல்ற உனக்கு எப்படி வசதி உன்ன மாதிரி கேடு கேட்டவனுக்கு முந்தி விரிக்கிறத விட ஊர்ஜனுக்கு கிட்ட கை எந்த இதனால ஊர்ஜனுங்களுக்கு தெரிவிக்கிறது என்னன்னா அற்காணி பேத்தி ஆவணமாக தெய்வால டக்கரை கவுண்டர்கிட்ட வாங்கின கொடுக்க முடியாதால ஓய்வு இருந்து வைக்க சொல்லியிருக்காங்க

அந்த எச்ச இலையை எடுத்து போட்டு அந்த பணத்தை எடுத்து வாங்கின கடனை கட்டணும் பாவம் யாருக்குமே இந்த நிலைமை அந்த தெய்வான பொண்ணுக்கு இருந்து வச்சிருக்கேன் உங்களால உதவிய பாத்தியாடா தவசி ஒவ்வொருத்தருக்கு நேரம் ஒரு தடவை தான் வரும் நீ கொடுத்த பணத்தை தூக்கி எறிஞ்ச சிரிக்கி இப்போ ஊடு ஊடா இறந்துக்கிட்டு வராலாம் கொடுத்த காசை நோவாம வாங்கி வைக்கிறது விட்டு போட்டு வாங்குற கடனுக்காக வாச வாசலாம் ஏறி இறங்கிட்டு இருக்கா கூழ் வச்சு குடிக்கவே மக்கள்ல கழுத காவிரியோட மொய் விழுந்து வைக்கிறதுக்கு என்ன வேண்டுமான்னு நினைக்கிற காசுக்கு வக்கில்லாதவளா இல்லாத விழா இருந்தாலும் இந்த கவுண்டச்சிக்கு குறைஞ்சவ காட்டி போட்டு போற வாத்திய சரி போறீங்கல்ல ஆமாங்க அப்ப சாப்பிடுங்க பாய்ட்டாங்க நேராக இருக்குல்ல போதும் பிள்ள உப்பு அதிகமா சேர்த்துக்கிட்டா உடம்புக்கு நல்லது இல்ல புள்ள நமக்கு இந்த நிலைமை வந்ததுக்கு அருளவதே அரிச்சு குடிச்சிருக்கலாம் அது செய்யறதா ஆத்தா நம்மளை விட்டு போனப்பவே அது செஞ்சிருப்பு ஆத்த மனசு படி ஒன்னு ஆளாக்கி பாக்கணும்னு நான் ஆசைப்பட்டுட்டேன் அதுக்காக இப்படி ஆளாளுக்கு மாத்தி மாத்தி இருந்த எப்படி அம்னி பந்தி முடிஞ்சு போச்சு அம்மனி இலைய நீ தானே எடுக்கணும்

மாதாயி என்றா இந்த கிளவி கிடந்து பழச போட்டு தொடச்சுக்கிட்டு இருக்காளே வாக்குறியா இந்த வீட்டுக்காரு போனதுல இருந்து இந்த கட்ல பதினஞ்சு வருஷமா கடப்புல போட்டு வச்சிருந்தேன் இன்னைக்கு சொந்த கொண்டாட நீ வந்துட்டியா குடும்பத்துக்கு வாரிசு என் பையன் தவசி மாதிரி நீயோ ஒரு பேர பையனை பெத்த என் கையில கொடுத்து போடும் அதை விட்டு போட்டு சுட்டி தம்பி இத இதான் போடாத போடாத என்ன இந்த என் பையன் என்ன ஐயோ நல்ல புருஷனா கிடைச்சா உத்தரவாகா அந்த இந்த Nellie வாழ்நாள் முழுக்க முடிஞ்ச வெச்சு என் புருஷன் கையாலியே காணிக்கையா செலுத்தற네 அந்த பன்னாரி மாரியா தாலுக்கு நான் ஏந்திருக்கேன் ஏம்பله என்னது மலை உங்களுக்கு நம்பிக்கை ஐயோ அப்படி இல்லீங்க நான் கட்டி இருக்கிற இந்த சேலை எல்லாமே உங்க ஆத்தா எனக்கு கொடுத்ததுங்க எனக்கு தாய் வீட்டு சீதனமா நீயே எனக்கு பெரிய சீதனம் நீ சொல்ற ஒன்ற தாய் வீட்டு சீதனம் ஏற்கனவே என்கிட்ட இருக்கு